Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 ராசியும் கோபப்படும் விதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகளும் அவரவரின் ஜாதக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வித்தியாசமான குணநலன்களுடன் இருப்பார்கள். இப்படி வித்தியாசப்பட்ட குணநலன்கள் மனிதனுக்கு இருந்தாலும் ராசிப்படி சிலருக்கு ஒரே விதமான குணாதிசயங்களும் அமைந்திருக்கும். மேஷம் என்றால் இப்படித்தான் இருப்பார்கள் என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் உண்டு. அதுபோல 12 ராசிக்காரர்களும் எப்படி கோபப்படுவார்கள், கோபம் வந்தால் எப்படி நடந்து கொள்வார்கள் எனும் ஜோதிடம் சார்ந்த தகவலைத்தான் பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் அப்படியே வெடித்து சிதறுவார்கள். பட்டாசு வெடித்தது போல படார் படார் என்று கோபத்தை வார்த்தைகளால் காண்பித்து விடுவார்கள். இவர்களுக்கு கோபத்தை உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொள்ள தெரியாது. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு கோபம் வந்தால் முக பாவனையும் உடல் மொழியும் அவர்களுடைய கோபத்தை எடுத்து சொல்லிவிடும். எரிச்சலான உடல் மொழி அவர்களின் கோபத்திற்கு முதல் அறிகுறியாக இருக்கும். ஒரு நிமிடம் கோபப்படலாமா வேண்டாமா என்று எரிச்சலோடு யோசித்து கோபப்படுவார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் குத்தி காட்டி பேசுவார்கள். இவர்களுடைய குதர்க்கமான பேச்சு மற்றவர்களை எரிச்சலூட்டும்படியாக இருக்கும். குத்தலான வார்த்தைகளால் கோபப்படுத்தியவரை அர்ச்சனை செய்து விடுவார்கள். கடகராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் அவர்களுடைய முகபாவனை மிகவும் கொடூரமாக இருக்கும். மூக்குக்கு மேல் கோபம் வரும் என்பார்களே, அது இவர்களுக்கு தான் சரியாக இருக்கும். அகம் இருந்து வருவதற்குள் முகமே எடுத்து காட்டும் இவர்களுடைய கோபத்தை. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் பலார் என்று அரைந்தது போல பேசிவிடுவார்கள். சற்றும் யோசிக்காமல் தவறு என்றால் அந்த கணமே அவர்கள் அதை சுட்டி காட்டி பேசிவிடுவார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். கன்னிராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் வீண் வம்புக்கு போக மாட்டார்கள். வந்த சண்டையை விட்டு வைக்க மாட்டார்கள். அமளி துமலை டிராமா செய்து ஒரு அலப்பறையை கூட்டி விடுவார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு வரும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் நியாயஸ்தர்கள் என்பதால் கோபம் வந்தால் நியாயமாக இருந்தால் பொறுமையாக இருப்பார்கள். அநியாயம் என்று தெரிந்தால் அவ்வளவுதான், ஆக்ரோஷமாகி விடுவார்கள். ஆனாலும் இவர்களுடைய கோபம் அமைதியான ஆக்ரோஷமாக இருக்கும். பொறுமை தாண்டி ஓவராக சீண்டி பார்க்க நினைத்தால் சிங்கம் போல பாய்வார்கள். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் அவ்வளவுதான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று கிழித்து தொங்கவிட்டு விடுவார்கள். கோபப்படுத்தியவர்களை உண்டு இல்லை என்று செய்து சாகடிக்காமல் விடமாட்டார்கள். அவரிடம் சிக்கியவர்கள் கதம் கதம்தான். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் அதை அடக்கியாள முயற்சி செய்வார்கள். அப்படியும் முடியவில்லை என்றால் புஷ்வானம் போல பொங்கி எழுந்து பிறகு சீக்கிரமே புஷ்ஷுன்னு போயிடுவாங்க. அவ்வளவுதான் இவர்களுடைய கோபமும். மகர ராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் அமைதியாக வச்சு செய்வாங்க. இவர்களுடைய கோபம் ரொம்பவும் ஆபத்தானது. உள்ளுக்குள்ளேயே வைத்து கொண்டு பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர்கள். கோபப்படுத்தியவர்களை வச்சு செய்யாமல் விடமாட்டாங்க.
கும்பராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் பேசாமல் அமைதியாகி விடுவார்கள். இவர்களுக்கு கோபம் என்பது பெரிய பெரிய விஷயங்களுக்காக மட்டுமே வரக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு விஷயங்களுக்கு அமைதியாகி சென்று விடுவார்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் கோபம் வந்தால் வேறு வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். யாராவது கோபத்தை தூண்டிவிட்டால் மனுஷன் பேசுவானா உங்ககிட்ட என்று நேக்காக கலண்டு போய்விடுவார்கள். கோபப்படுவதற்கு அர்த்தம் வேண்டும் என்று நினைப்பார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.